பேச்சுவார்த்தை முறிய முக்கிய காரணம் ஹ.மா.ஸ் வெளியிட்ட தகவல். ஹமாஸுடன் 7 நாட்கள் நீடித்த அமைதி ஒப்பந்தம் வெள்ளிக்கிழமை காலையுடன் முடிவுக்கு வந்து மீண்டும் காசா மக்கள் மீது தனது தாக்குதலை தொடங்கியது இஸ்ரேல். சுமார் 40 பேர் கொல்லப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் இந்த பேச்சுவார்த்தை முறிவடைந்ததற்கான காரணத்தை ஹமாஸ் வெளியிட்டுள்ளது. இஸ்ரேல் தரப்பில் சில இளம் பெண்களை விடுவிக்க வேண்டும் என்றும் அவர்கள் பொதுமக்கள் என தெரிவிக்கப்பட்டது. ஆனால் அவர்கள் பெண் ராணுவ வீரர்கள் என்றும் ஏற்கனவே ராணுவத்திற்கு தேர்வாகி தற்போது காத்திருப்போர் பட்டியலில் உள்ளவர்கள் என ஹமாஸ் கருதுகின்றது. எனவே அவர்களை விடுவிக்க முடியாது என கூறியுள்ளது. இதுவே இஸ்ரேல் அமைதி பேச்சுவார்த்தையை முறித்து கொண்டதற்கான காரணம் என டைம்ஸ் ஆஃப் இஸ்ரேல் பத்திரிகை செய்தி வெளியிட்டுள்ளது. இதுகுறித்து ஹமாஸ் பொலிட் பீரோ உறுப்பினர் கலில் அல் ஹயா என்பவர் அல் ஜசீராவுக்கு அளித்த பேட்டியில் கூறியுள்ளதாவது: இஸ்ரேலிடம் நிறைய திட்டங்கள் முன்மொழியப்பட்டன. ஆனால் அனைத்தையும் இஸ்ரேல் நிராகரித்து மீண்டும் போரை தொடங்கியுள்ளது. பல பெண்களை நாங்கள் இதற்கு முன்பு விடுவித்துள்ளோம். அதே நேரம் சில பெண்கள் இராணுவ காத்திருப்பு பட்டியலில் உள்ளவர்கள். இவர்களை விடுவிக்க முடியாது. இவர்களை விடுவிக்க இஸ்ரேல் நிர்பந்தம் செய்தது. இவ்வாறு கலில் அல் ஹயா பேட்டியளித்துள்ளார்.